அனைவருக்கு வணக்கம். நான் என்ன பேசுகிறேங்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு டயலாக் போடுறேன், சினிமா டயலாக், அமைதி படையில், அதை கேட்டுருங்க.
என்னமோ நம்ம பசங்கெல்லாம் சாராயம் காய்ச்சினான்னு புடிச்சு உள்ள வச்சிட்டியாமா?
சாராயம் காய்ச்சறது சட்ட விரோதம் சார்.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல. ஆனா சட்டவிரோதமா காய்ச்சினா தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும். பைத்தியக்காரனா இருக்கிறியா?
இப்போ எதுக்கு அப்படின்னு சொன்னால், நிறைய பேர்த்துக்கு நான் வந்து குவாலிட்டியை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், தரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் அவங்க என்ன சொல்கிற மாதிரி தெரியுமா இருக்கு என்னைய, என்ன குவாலிட்டியாக எதுக்கு நீ மெஷின் தயாரிக்கிற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. குவாலிட்டி கம்மியாக மெஷின் தயாரித்தா தானே நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. புரியுதுங்களா? இந்த மாதிரி தான். அதனால் தயவு செஞ்சு என்கிட்ட வந்து மிஷின் வாங்கக்கூட வேணாம், ஆனால் தயவு செஞ்சு விலை குறைவாக கேட்காதீங்க. புரியுதுங்களா? தரமான மிஷின் மட்டும் கேளுங்க, நான் தயாரித்து கொடுக்குறேன். தயவு செஞ்சு இந்த விலையை மட்டும் பேசி என் மனசை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, சரிங்களா? இவ்வளோதான். தரத்தை அதிகமாக பேசி சந்தோஷமாக மிஷின் வாங்கி சந்தோஷமாக தொழில் பண்ணி வளருங்க. நன்றி.